Welcome to Bala cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Volkswagenல Polo அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா Volkswagenல Polo G T model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா one point two T S I automatic வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த காரோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி இருபத்தோரு ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், alloy wheel, cruise cruise control வந்துடும் இருக்காங்க. டச் ஸ்க்ரீனு, பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பண்ணி அன்றைக்கி வரதான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபது சதவீதம் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி நாலு ஏஎஃப் ஜீரோ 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 ஏழு அப்படிங்கிற நம்பரில் தான் நான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லி.